ஹாய், வணக்கம். பல முதலாளிகளை உருவாக்கிய உங்கள் சென்னை வண்ணாரப்பேட்டை நியூமுத்து டெக்ஸ்டைல் உரிமையாளர் பேசுறேன். இப்ப பாத்தீங்கன்னா ரம்ஜான் கலெக்ஷன் வந்துருச்சு. ரம்ஜானுக்கு தேவையான லுங்கிஸ் வந்துருச்சு. நீங்க ஜக்காத்து கொடுக்கணும்னா வெறும் சீப்பஸ்ட் ரேட்ல 80 ரூபாய்க்கு கொடுக்குறோம் லுங்கி. 2 10 மீட்டர் தச்சே இருக்கும். தச்ச லுங்கி.
Stitched.
ஆமா, எல்லாமே தச்ச லுங்கி. இது பாத்தீங்கன்னா 80 ரூபாய். இந்த வெரைட்டிஸ் பாத்தீங்கன்னா 85 ரூபாய். இந்த கம்பெனி பாத்தீங்கன்னா 90 ரூபாய். இந்த கம்பெனி பாத்தீங்கன்னா 110 ரூபாய். இந்த கம்பெனி பாத்தீங்கன்னா 125 ரூபாய். அதுலயே ஒயிட் லுங்கி மட்டும்தான் வேணுமா? செக்குடு வெறும் 85 ரூபா. இது 90 ரூபாய். இது வந்து 145 ரூபா. 2.25 மீட்டர் 135 ரூபா, 130 ரூபா. இந்த மாதிரி பண்டல் பண்டலா இருக்கு. அதே மாதிரி ரம்ஜானுக்கு தேவையான ஒயிட் கைலி இது பாருங்க, ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். இது பாத்தீங்கன்னா 135 ரூபாய். இது பாருங்க, அதை விட அருமையான குவாலிட்டி 145 ரூபாய். இது பாருங்க, ஒயிட் பிளைன் வெறும் 155 ரூபாய். அதுலயே பாருங்க, சூப்பர் குவாலிட்டி, பிராண்டட் லுங்கிக்கு டப்பு கொடுக்குற குவாலிட்டி 220 ரூபா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நாயக் லுங்கி, நண்டு லுங்கி எல்லாமே இருக்கு. இது பாருங்க, நாயக் லுங்கி, நண்டு லுங்கி. நாய்க்கு நண்டுக்குலாம் ரேட்டு சொல்ல முடியாது, ரேட்டு சொன்னா பிரச்சனை வந்துரும். வாங்க, நான் உங்க ஹோல்சேல் ரேட்டே போட்டு தரேன்.